கும்பராசி உழைப்பின் மூலம் உன்னத நிலையை அடையக்கூடியவங்க இவங்க ஊரே கூடி நின்று ஒரு கருத்தை சொன்னாலும் சரி தனக்குன்னு ஒரு தனி கருத்து கொண்டவங்க தான் இந்த கும்பராசிக்காரங்க இவங்களுக்குள்ள ஆயிரம் ரகசியங்கள் இருக்கும் அது யாராலும் எளிமையா கண்டுபிடிச்சிடவே முடியாது ஆனா அந்த ரகசியங்கள் அப்படிங்கிறது வந்து யாருக்கும் பாதிப்பு தரக்கூடாதுங்கிற விஷயத்தை தான் இவங்க மறைச்சு வச்சிருப்பாங்க தப்பு தண்டாவுக்கு போக மாட்டாங்க தப்பான விஷயங்கள் எதையும் உள்ளுக்குள்ள வச்சிருக்க மாட்டாங்க வெளிப்பட வெளிப்படையா பேசுறதுதான் கும்பம் அந்த மறைமுகமா இருக்கக்கூடிய விஷயங்கள் வந்துட்டு இவங்க வெளியே சொன்னா நிறைய பேருடைய வாழ்க்கை நிலை தலகிலா மாறிடும் கஷ்டமும் கண்ணீரும் அதிகமாக இருக்குங்கிற விஷயத்த மட்டும் மறைச்சு வைப்பாங்க அதே மாதிரி இவங்களை நம்பி எந்த ஒரு ரகசியத்தையும் நீங்க சொல்லலாம் உசுறு போனாலும் சொல்ல மாட்டாங்க தன்னுடைய வழிகள் வேதனைகள் எப்படியோ அதே மாதிரி தான் மற்றவங்களுக்கும் இருக்குங்கிறத உணர்ந்தவங்க இதனால் இவங்க இருக்கக்கூடிய இடத்துல யாரும் கண்ணீர் வடிக்க கூடாது யாரும் கஷ்டப்படக்கூடாதுங்கறதுல ரொம்ப உறுதியா இருப்பாங்க ஒருத்தருக்கு உதவி தேவைப்படுது அப்படின்னாலும் சரி இவங்களே தேடி போய் உதவி தான் இந்த கும்பராசிக்காரங்க இதனால கும்பராசிக்காரங்க ஒரு வீட்ல இருக்காங்க கணவனா இருக்காங்க மனைவியா இருக்காங்க சொந்த பந்தங்களா இருக்காங்க அப்படின்னா உங்களுடைய கஷ்டத்துக்கு முதல் ஆளா இவங்க தான் வந்து நிற்பாங்க கும்பராசிக்காரர்கள் ஏதோ ஒரு வகையில ஏன் நீங்களே கும்பராசியா இருந்தா கூட பெருமைப்பட்டுக்கலாங்க இப்படிப்பட்ட கும்பராசிக்கு கடவுள்கள் நினைக்கிறது என்னன்னா நீ நல்லது பண்ணுப்பா உனக்கு நான் நல்லதை கொடுக்குறேன்னு சொல்றாரு கும்ப ராசிக்காரர்கள் தான் பண்ணிட்டு இருக்காங்க ஆனா ஏன் மேடம் எங்களுக்கு மட்டும் கஷ்டம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க உண்மைங்கிற விஷயத்த நீங்க அதிகமாக பயன்படுத்துறீங்க நெளிவு சுழிவுங்கிற விஷயத்த மறந்துடுறீங்க ரகசியத்தை ரகசியமா பார்த்துக்க தெரிஞ்சுக்க உங்களுக்கு இடம் பொருள் ஏவல் தெரிய மாட்டேங்குது இப்போதான் என்கிட்ட ஒரு பத்து கோடி ரூபாய் இருக்குதுங்கிறத அதை வந்து வெளிப்படையா சொல்ல முடியாது சந்தோஷமான விஷயந்தான் ஆனால் அந்த பத்து கோடி நீ இருக்குன்னு சொல்லிட்டா அப்படின்னா தேவையில்லாத என்ன சொல்றது எனக்கு கஷ்டம் எனக்கு ஒரு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு கிரியேட்டிவ் பண்ணி உங்ககிட்ட இருக்கிற அந்த காசை வந்துட்டு பறிச்சுட்டு போகத்தான் இந்த களி ஆட்கள் இருப்பாங்க உங்ககிட்ட காசு இருக்காப்பா அதான் இப்படி பண்ணுப்பா அப்படி பண்ணுப்பா இன்வெஸ்ட் பண்ணுப்பா நீ வளருப்பா அப்படியெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க ஸோ எந்த இடத்துல மறைச்சிக்கணும் எந்த இடத்துல சொல்லணுங்கிறத தெரியாதனால தான் கும்பம் இதுவரைக்கும் தோல்வியை சந்திச்சிட்டு வரையுங்க நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் உண்மைன்னு நினச்சா கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க இது இதோட மட்டும் இல்லைங்க நான் பணத்தை எக்ஸாம்பிளுக்கு சொல்லியிருக்கேன் நிறைய விஷயங்கள் மனசுல பட்டதை வெளிப்படையா பேசுறதுங்கிறது நல்ல விஷயம்தான் ஆனா எல்லாத்தையுமே பேசினா எல்லாமே நமக்கு சாதகமா இருக்காதுங்கிறத உணர மாட்டேங்கிறீங்க இந்த ஒரு விஷயத்தை மட்டும் கும்பம் மாற்றிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான உயர்வு அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயமா இருக்கும் ஓகேங்களா சரிங்க இப்படிப்பட்ட கும்ப ராசிக்கு நீங்க மறுபிறவி எடுக்க போறீங்க பிப்ரவரி பதினேழாம் தேதி முதல் உங்களுடைய வாழ்க்கையில அதிசயங்கள் நிகழ ஆரம்பிக்க போகுதுங்க ஆனா ஒரு விஷயத்த மட்டும் கும்பராசி உசுரே போனாலும் செய்யக்கூடாது ஆனா இப்ப சொன்னீங்களா அதுவா அப்படின்னு கேட்டீங்கன்னா அது இல்லைங்க வேற ஒரு விஷயம் இருக்கு ஸோ அந்த விஷயத்தை மட்டும் செய்யாம வரக்கூடிய வாய்ப்பை கரெக்டா பயன்படுத்திக்கிட்டால் கும்ப ராசி உங்களுடைய வாழ்க்கை நிலை அப்படிங்கிறது கடைசி காலம் வரைக்குமே அனுதினமும் உங்களுக்கான பலன்களை நீங்க அனுபவிக்க முடியும் அது என்ன ஏதுங்கிறத இப்போ தெளிவாக பார்க்கலாங்க சனி பகவானை ராசி அதிபதியாக கொண்ட நீங்க எப்பவுமே உண்மைக்கு புறம்பா ஒரு நாளும் நடக்கவே மாட்டீங்க உங்களை பார்த்து பல பேர் பயப்படுவாங்க ஏன்னா நீங்க உண்மை மட்டும் பேசுறதுனாலயே உங்களுடைய நடவடிக்கையும் வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா நீதிக்கும் நேர்மைக்கும் கட்டுப்பட்டு இருக்கும் அது வந்து அவங்களுக்கு ஒத்து வராது அதனால உங்களை பார்த்தா தலை தெரிக்க ஓடுவாங்க சரி இது ஒரு பக்கம் இருக்கட்டும் இப்ப உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய நல்ல விஷயத்துக்கு ஏதாவது கிரகம் காரணமா இருக்கும் இல்லையா அது யார் தெரியுமா நவ கிரகங்களில் மிகவும் சுபமான கிரகம்னு பெயர் எடுத்த தனக்காரகன்னு சொல்லக்கூடிய குரு தான் உங்கள் வாழ்க்கை மாற்றம் நிகழப்போதுங்க பிப்ரவரி மாதம் நான்காம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆகிட்டாருங்க அதனால செல்வம் செழிப்பு குழந்தை திருமணம் கல்வி வேலைன்னு சொல்லிட்டு எல்லா வகைகளுமே கும்பராசிக்கு அதிர்ஷ்டம் உங்க வீட்டு கதவை தட்ட போதுங்க எப்படிமா மேலும் இந்த குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தினால பண அதிகமாகுது இந்த குருவுடைய வக்ர பயிற்சியின் தாக்கத்தினால நீங்க வேலை பார்க்கக்கூடிய இடங்கள்ல ஊதி உயர்வு கிடைக்கும் பதவி உயர்வு கிடைக்கும் உங்களுக்கு அதிகமான பண வரவுனால மத்தவங்களுக்கு அதிகமா உதவி செய்ய போறீங்க இந்த கும்பம் அதுதான் அவங்களுக்கு வேலையே நான் சொன்னேன் இல்லீங்களா தெரிஞ்சவங்க தெரியாதவங்க யாருக்குமே தேடி போய் உதவி செய்யறது இந்த தான் இருப்பாங்க மேலும் மற்றவங்களுடைய சிக்கலை மட்டுமே பார்த்த உங்களுக்கு உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எல்லாமே தீரப்போகுதுங்க நிம்மதியா வாழ போறீங்க நிறைந்த செல்வ செழிப்போட கும்பராசி குதூகலமா வாழ போறீங்க குறிப்பா ஒவ்வொரு வேலையிலுமே வெற்றி அடைய போறீங்க தொழில இருந்த அழுத்தங்கள் எல்லாமே மறைய போகுது நீங்க எது செஞ்சாலும் சரி அதுல வெற்றி நிச்சயமா கிடைக்கும் வியாபார பொறுத்த வரைக்கும் நிறைய லாபம் கிடைக்கும் இத்தனை நாள் எங்கேயோ ஒரு வேலை பார்த்துட்டு இப்போ புதுசா தொழில் தொடரணும்னு நினைக்கிறீங்களா உங்களுக்கான வாய்ப்புகள் தேடி வரும் நிதி நிலை அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும் பண பிரச்சனைகளுக்கும் எல்லாத்துக்குமே முடிவு கிடைக்குங்க காதல் வாழ்க்கை இனிமையா இருக்க போகுது இந்த காதல் வாழ்க்கை திருமண பந்தத்துக்குள்ளே போக போகுது ஸோ சகல விதங்கள்லையும் அதிர்ஷ்டம் இது மட்டும் இல்லாம இந்த குருவனுடைய பெயர்ச்சியின் காரணமா செய்யக்கூடிய தொழில முன்னேற்றம் உண்டு மனசுல உறுதியோடு எல்லா விதமான கஷ்டங்களையும் சமாளிக்க போறீங்க உங்களுடைய குறிக்கோளை அடைய போறீங்க பொருளாதாரம் சீரா இருக்க போகுது கூட்டுத்தொழிலில் உங்கள் கூட்டாளிகள் உங்களுக்கு பக்க பலமாக இருப்பாங்க எல்லாம் ஓகேம்மா அந்த உசுரே போனாலும் ஒரு விஷயத்த செய்யக்கூடாதுன்னு சொன்னல அதை சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு மாதிரி மனசுக்கு தெம்பாக இருக்கும் நாங்களும் அந்த விஷயத்த செய்யக்கூடாதுன்னு மனசில் ஃபிக்ஸ் போன்னு நினைப்பீங்க இல்லையா எந்த ஒரு முக்கியமான முடிவையும் யோசிக்காமல் எடுக்கக்கூடாது எந்த ஒரு செயல்பாடுகளையும் யோசிக்காமல் செய்யக்கூடாது ஒரு முறைக்கு பல முறை யோசிக்கணும் அந்த யோசனைங்கிறது எப்படி இருக்கணும்னாக்கா உங்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகள் விளையும் அடுத்தவங்களுக்கு எந்த மாதிரியான பாதிப்புகள் இருக்கும் இல்ல அடுத்தவங்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகள் விளையும் நம்ம எடுக்கக்கூடிய முடிவு நல்லது தானா இந்த மாதிரி பலவிதமான பலகட்ட ஆலோசனைகளுக்கு அப்புறம் யோசனைக்கு அப்புறம்தான் ஒரு முடிவை எடுக்கணும் இந்த ஒரு விஷயத்த மட்டும் கும்பம் செஞ்சுட்டா உங்களை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாதுங்க உங்களுடைய உயர்வுங்கிறது ராக்கெட் வேகத்துல போகும் தடை தாமதம் இந்த மாதிரி பேச்சுக்கு எல்லாம் இடமே கிடையாது ரொம்ப நல்லா இருப்பீங்க அடுத்ததா பொது காரியங்கள்ல ஈடுபடுவீங்க நிறைய நல்ல விஷயங்களை கத்துப்பீங்க அனுபவத்தின் அறிவுரைய நீங்க கேட்டு நடந்துக்குவீங்க அதற்கேற்ற மாதிரி உங்களை நீங்க மாத்திப்பீங்க அனாவசியமான எண்ணங்களுக்கும் சிந்தனைகளுக்கும் மனசுல இருந்து விலகி போகுதுங்க பழைய தாக்கங்களை மறக்க முயற்சி பண்ணுவீங்க மன பலம் அதிகமாகுது குறைந்து இருக்க இறைவனுடைய நாமத்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க அதே மாதிரி ஒரு சிலர் வந்து புதுசாக வண்டி வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கு திருமணம் ஆகாத ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி திருமண வரன் கை கூடி வருது குலதெய்வ பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க முன்கூட்டியே யோசனை பண்ணி உங்களுடைய செயல்பாடுகளை சிறப்பா செஞ்சு முடிச்சிருவீங்க கும்பத்துக்குன்னு ஒரு ஸ்பெஷல் குணம் இருக்கு சுருக்கமா சொல்லுவாங்க அர்த்தங்கள் புதஞ்சிருக்கும் உங்களுக்கு அந்த சுருங்க சொல்லி விளங்க செய்யும் அந்த ஆற்றலின் காரணமா பரிசுகளும் பாராட்டுகளும் கிடைக்கும் இத்தனை நாளா கும்பத்தை அவமானப்படுத்துறவங்க அசிங்கப்படுத்தினவங்க முன்னாடி நீங்க ஒரு கிணத்து தவளையா இருந்தனால தானே இப்படிலாம் நடந்துச்சு ஆனால் இனி வெளிநாட்டுக்கு போவோம் வெளியூருக்கு போவோம் பறந்து போவோம் விமானத்துல போவோம் கப்பலில் போவோம் இந்த மாதிரி பலவிதமான உற்சாகமான பயணங்கள் எல்லாம் மேற்கொள்ள போறீங்க நீங்க நினைத்த காரியங்கள் நடக்கும் தொட்டதெல்லாம் பொண்ணா மாறுங்க புகழும் யோகமும் உங்கள் வீட்டு கதவை தட்டுது குறைவான உடல் உழைப்பு தான் இருக்கும் ஆனால் நிறைவான வருமானம் கிடைக்கும் இல்லத்தில் குதூகலம் நிறைய போகுது ஆன்மீகம் தத்துவம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுவீங்க ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள் இப்ப வந்து வரத் தொடங்கும் அடுத்து குடும்பத்திலும் சரி வெளியிலும் சரி உங்களுடைய செல்வாக்கு உயரும் இல்லத்திற்கு தேவையான ஆடம்பர பொருட்களை வாங்கி சந்தோஷப்படுவீங்க அரசு அதிகாரிகளுடைய தொடர்பு அப்படிங்கிறது அனுகூலமான திருப்பங்களை கொண்டு வந்து சேர்க்கும் அதே நேரம் மனசுல வந்து உங்களுக்கு இருந்த கற்பனைகள் பயங்கள் எல்லாமே விலக போகுது அப்பப்போ கொஞ்சம் மனசுக்கு கவலை வந்துட்டே இருக்கும் ஏதோ உன்னை இழந்த மாதிரி யோசிப்பீங்க உங்க கைவிட்டு போன விஷயத்தை அடிக்கடி யோசிப்பீங்க அதெல்லாம் வேணாம் மற்றபடி எல்லா விதமான துறைகளிலுமே கும்பராசிகளுக்கு உயர்வு உண்டு சமுதாயத்தில் முக்கிய அந்தஸ்தில் இடம் பிடிக்க போறீங்க உத்தியோக பணிகளை இருக்கவங்களுக்கு அனைத்து வேலைகளுமே திருப்திகரமா செஞ்சு முடிப்பீங்க வருமானம் அப்படிங்கிறது படிப்படியா உயர்வை கொடுத்துக்கிட்டே இருக்கும் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு சாதகமாகவும் பக்க பலமாகவும் நடந்துப்பாங்க இதுவே அலுவலக பணிகளை பொறுத்த வரைக்கும் வேலை பழு குறையுது விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குது புதிய முயற்சிகளை மேற்கொள்வீங்க வியாபாரிகளுக்கு இது லாபகரமான பெயர்ச்சிய அமைய மேலும் சந்தை நிலவரத்தை தெரிஞ்சுக்கிட்டு பொருட்களுடைய விற்பனை நல்ல முறையில் நடந்துக்கோங்க வாடிக்கையாள தேவைகளை புரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரி விற்பனை யுக்திகளை மாத்திப்பீங்க முன்ன நான் சொன்னேன் இல்லைங்களா எதையும் யோசிக்காம ஒரு முடிவெடுக்க கூடாதுன்னு அதே மாதிரி யாரையுமே நம்ப கூடாதுங்க இது ரெண்டாவது விஷயமா வச்சுக்கோங்க அடுத்து அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் சிரமமின்றி வெற்றி பெறுவீங்க சிலர் புதிய பதவிகள்ல அமர்வீங்க மக்களுடைய ஆதரவும் கட்சியுடைய ஆதரவும் இருக்குதுங்க உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே நிறைவேறுது புதிய பயணங்களை மேற்கொள்வீங்க கலைத்துறையில இருக்கவங்களுக்கு பணவரவு வரவு திருப்திகரமா இருக்கும் உங்களுடைய கைவிட்டு நழுவி ஒப்பந்தங்கள் எல்லாம் உங்க கை தேடி வரும் உங்களுடைய முயற்சிகள் எதிர்காலத்துல நல்ல பலன்களை கொடுக்கும் பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் கணவருடைய அன்பும் பாசமும் அதிகமாக கிடைக்கும் புதிதா ஆடை ஆபரணங்களை வாங்கி மகிழ்ச்சி அடைவீங்க மனதிற்கு இனிய சுற்றுலா போயிட்டு வருவீங்க மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் நல்லா உழைத்து அதிக மதிப்பெண்களை பெறுவீங்க பெற்றோருடைய ஆதரவுடன் உங்களுடைய கோரிக்கைகள் எல்லாமே நிறைவேறுதுங்க ஆக மொத்தத்துல நடக்கிறது எல்லாமே கும்பராசிக்கு நல்லதாவே நடக்க போகுது இந்த குருவினுடைய வக்ர நிவர்த்தினால உங்க வாழ்க்கை நிலையில நிறைய மாற்றங்கள் நல்ல விதத்துல இருக்குது இப்ப விரிவான நட்சத்திர பலன்களை பார்த்தோம் அப்படின்னாக்கா உங்களுக்கு இன்னும் தெளிவான வாழ்க்கையினுடைய நெளிவு சுழிவுகள் தெரிஞ்சுக்க முடியுங்க அப்படி பாக்குறப்ப கும்பராசி அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் எல்லா விதங்களிலும் முன்னேற்றம் இந்த குரு பகவானுடைய பார்வையின் காரணமா உடல் பாதிப்புகள் விலகுது வருமானம் அதிகமா கிடைக்குது விளையாட்டு முயற்சிகளால் ஆதாயம் உண்டாகுதுங்க அது மட்டும் இல்லாம உங்க மனசுல இருந்த சஞ்சலங்கள் விலகுது தொட்டதெல்லாம் பொன்னாக மாறக்கூடிய காலகட்டம் இந்த குரு பகவானுடைய பார்வை சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா வருமானம் நீங்க எதிர்பார்த்தபடியே இருக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் குறுக்கீடுகள் எல்லாமே மறையுது குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் விலகுது சங்கடங்கள் மறையுது கூட்டு தொழிலில் இருந்த நெருக்கடிகள் விலகுது இவரை தொடர்ந்து ராகு கேதுவுடைய சஞ்சாரம் குரு சாதகமா இருக்கிறதுனால உங்களுக்கு எப்படி இருக்குன்னா ராகுவினால முயற்சிகள் வெற்றியாக மாறுது முடியாம நின்று போன வேலை கூட இப்ப வந்துட்டு கடகடனு நடந்து முடியும் வருமானத்துல நெருக்கடி குடும்பத்துல சங்கடங்கள் எல்லாமே மறையுது குறிப்பா உடல் பாதிப்புகள் இருந்த நிலைகள் எல்லாமே மாறுது எல்லாமே உங்களுக்கு சாதகமா மாறுதுங்க அடுத்து சூரிய பகவானுடைய சஞ்சாரத்தினால உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் விலகுது முயற்சிகளில் வெற்றி கிடைக்குது நோய் திருது ஆரோக்கியம் மேம்படுது வியாபாரம் தொழில உயர்வை அடைய போறீங்க இவர்களை தொடர்ந்து செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமா நிற்கிறார் வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கிறார் தொழில வியாபாரத்துல லாபத்தை கொடுக்கிறார் குடும்பத்துல மகிழ்ச்சி நிலை போகுது சொந்தமா தொழில் செய்யறவங்களுக்கு ஆண்களோ பெண்களோ சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ தொழில் இருந்த தடைகள் விலகி முன்னேற்றத்தை அடைய போறீங்க போட்டியாளர்கள் விலகி ஓடுறாங்க இழுப்பறியா இருந்த செயல்கள் நடந்து முடியும் அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ ஒருத்தருக்கு கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடிய யாரா இருந்தாலும் சரி கூலி வேலை செய்தாலும் சரி பணி இடங்கள்ல இருந்த நெருக்கடிகள் விலகுது சலுகைகள் கிடைக்குது அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு கிடைக்குது வழக்கு விவகாரங்கள் அதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குன்னு எப்பேற்பட்ட வழக்குகளாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குது தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்குது தொழில் ரீதியா நல்ல வளர்ச்சி இருக்குங்க அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துல உங்களுடைய செல்வாக்கு உயருதுங்க திருமண வயதில் இருக்கக்கூடிய பெண்மணிகளுக்கு நல்ல வரண் அமையும் இதுவே ஆல்ரெடி திருமணம் ஆனவர்களுக்கு வாழ்க்கை துணை கிட்ட ஆதரவு அதிகமா கிடைக்கும் பொன் பொருள் சேருதுங்க வேலையில் இருக்கவங்களுக்கு புதிய பொறுப்புகள் உண்டாகுது அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல ஆர்வம் அதிகமாகுது தேர்வு முடி முடிவுகள் உங்களுடைய எண்ணத்தை நிறைவேற்றி கொடுக்குதுங்க கனவுகளும் இப்ப நனவாகுது விரும்பிய கல்லூரிகள்ல இடம் கிடைக்குது ஸோ கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கு இதுவே அரசு பணிக்கு முயற்சி செய்யறவங்களுக்கு கட்டாயம் இந்த வருஷத்துல அரசு வேலை நிச்சயங்க அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் மருத்துவ செலவுகள் கட்டுக்குள்ள வருது உடல் ஆரோக்கியம் மேம்படுதுங்க இருந்தாலும் அணுதினமும் யோகா தியானம் நடைபயிற்சி அப்படிங்கறது தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பின்பற்றிக்கிட்டே வரணுங்க இதனால ஆரோக்கியம் அதிகமாகும் அடுத்ததா குடும்ப நிலையை வரைக்கும் குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் தீருது ஒருத்தர் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க குழந்தை பாக்கியம் கிடைக்குது பிள்ளைகளுடைய கல்வி வேலை வாய்ப்புல கவனம் செலுத்துவீங்க பொன் பொருள் சேருது சேமிப்பால சொத்து சேர்க்கை உண்டாகுது வீட்லையும் அடுத்தடுத்து சுப நிகழ்ச்சிகள் ரெடியாகுதுங்க அடுத்து உங்களை வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா அணு கருட கருடப்பெருமான் மற்றும் முருக பெருமானை வழிபாடு செய்ய நன்மைகள் அதிகமாக கிடைக்கும் அணுதினமும் முடியாத பட்சத்துல கருடப்பெருமானை நீங்க சேவிக்க கூடிய புதன் மற்றும் சனிக்கிழமைகள்ல கருடப்பெருமானையும் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க ரொம்ப நல்லது நடக்கும் அதாவது வாழ்க்கை முடிஞ்ச போன மாதிரி இருந்தாலும் சரிங்க இந்த கருடப்பெருமானுடைய வழிபாடு உங்களுடைய வாழ்க்கையில புத்துயிரை ஏற்படுத்தும் அடுத்து முருகப்பெருமானம் பொறுத்த வரைக்கும் செவ்வாய்க்கிழமைகள நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி அவருக்கு செவ்வரளி மாலையிட்டு வழிபாடு செய்ய நீங்க கேட்கிறத கொடுப்பார் நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் அடுத்து சதய நட்சத்திரம் குருவுடைய பார்வையினால நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது வண்டி வாகனம் வாங்குவீங்க வசதி வாய்ப்புகள் எல்லாமே பெருகப் போகுது தடைப்பட்ட வேலைகள் இப்ப நடந்து முடிஞ்சிருப்பீங்க பொது வாழ்க்கையில புகழ் உண்டாகுது எதிர்பார்த்த பொறுப்புகள் வந்து சேருது உடல் ஆரோக்கியம் மேம்பட்டு நிற்குது அது மட்டும் இல்லாமல் நடக்கிறது எல்லாமே உங்களுக்கு நல்லதா நடக்கும் தொழில வேலையில முன்னேற்றம் ஏற்படுது வருமானம் அதிகமாக கிடைக்குது நீண்ட நாட்களா முடியாமல் இருந்த முயற்சிகள் கூட இப்ப நிறைவே வருதுங்க அரசியல்வாதிகளுக்கு பதவிகள் தேடி வருது வெளிநாட்டு முயற்சிகள் ஆதாயத்தை கொடுக்குது குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் தீருது குரு பகவானுடைய இந்த பார்வை சனி பகவானுடைய சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னா செயல்ல இருந்த தடை தாமதங்கள் மறையுது எந்த ஒரு வேலையுமே எளிதா செய்து முடிக்க முடியும் உறவுக்காரர்களுக்கும் உங்களுக்கும் இடையே இருந்த இடைவெளி அப்படிங்கிறது மறையுதுங்க வாழ்க்கை துணை உங்களுக்கு திருப்தியான நிலை உண்டாகுது கூட்டு தொழில் இருந்த பிரச்சனைகள் வருமானத்தில் இருந்த சிக்கல்கள் எல்லாமே மறையுதுங்க அடுத்தது ராகு கேதுவுடைய சஞ்சாரம் இந்த குருவுடைய சாதகம் சனி பகவானே உங்களுக்கு சாதகமா இருக்கிறப்ப இவங்க எல்லாம் யாருங்க தடைகளை விலக்கி வைக்கிறாங்க வருமானத்தை உயர்த்தி வைக்கிறாங்க எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்கி கொடுக்குறாங்க உடல் பாதிப்புகள் விலகுது வாகன பயணங்கள் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் எதிர்பாராத விபத்துகளால் சங்கடப்பட்டிருந்தவங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனைகளுக்கும் இவங்க தீர்வு கொடுக்கறாங்க வேலை பழு குறையுதுங்க அடுத்ததா சூரிய பகவானுடைய சஞ்சாரம் குருவனுடைய சாதகம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா முயற்சிகளை வெற்றி பெறுவீங்க தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் உண்டு நோய்கள் மறைது புதுசா தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறுதுங்க பதவி உயர்வு கிடைக்குது அடுத்து பொதுப்படியா பார்த்தோம்னா பிரச்சனைகள் எல்லாமே விலகி உங்களுடைய பார்வைனால சங்கடங்கள் விலகி இந்த நாட்களில் செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமா நிக்கிறதுனால உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே பூர்த்தியாகுது அரசு வழிகளில் நன்மைகள் சேருது ஆரோக்கியம் சீராகுது தொழில் வியாபாரத்துல லாபம் அதிகமா கிடைக்குது அடுத்து தொழில் ரீதியா நீங்க மூடப்பட்ட தொழில் கூட இந்த காலத்துல திறக்க போறீங்க உற்பத்தி அதிகமாகுது முயற்சியில இனி வெற்றி மட்டும்தான் ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்குது எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படுது ஆண்களோ பெண்களோ சின்ன தொல்லோ பெரிய தொல்லோ தொழில் ரீதியா நல்ல முன்னேற்றம் தான் அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தரு கீழே கை நீட்டி சம்பளம் வாங்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி கூலி வேலை செய்தாலும் சரி சங்கடங்கள் தீருது புதிய பொறுப்புகள் ஏற்படுது ஊதியம் அதிகமாக கிடைக்கும் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும் அரசு பணியில இருக்கிறவங்களுக்கு அலுவலகத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்குது தடைப்பட்ட பதவி உயர்வு கிடைக்குது விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்குது அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப பொறுப்புகள் அதிகமாகும் வாழ்க்கை துணையும் உங்களை அனுசரித்து நடந்துப்பாங்க பணியில புதிய பொறுப்புகள் உண்டாகுது சொத்து சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்குங்க பொன் பொருள் சேருது குடும்பத்தாருடைய ஆதரவின் காரணமாக நினைத்த காரியங்களை நடத்தி முடிச்சிருவீங்க அடுத்து கல்வி நிலையை பொறுத்த வரைக்கும் படிப்புல அக்கறை அதிகமாகுது தேர்வு முடிவுகளில் வெற்றி கிடைக்குங்க எதிர்பார்த்த கல்லூரிகளில் இடம் கிடைக்கும் போட்டி தேர்வுகளுக்கு தயாராக கூடியவங்களுக்கும் அரசு பணிக்காக காத்துட்டு இருக்கவங்களுக்கும் இந்த வருஷம் வருஷத்துல கட்டாயமா அரசு பணி கிடைக்குங்க அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடல் பாதிப்புகள் விலகி அல்சர் ஜீரண கோளாறு கர்ப்ப பிரச்சனை பரம்பரை நோய் தொற்று நோய் இந்த மாதிரியான சங்கடங்கள் எல்லாமே மறையுதுங்க மருத்துவ செலவுகள் எல்லாமே கட்டுக்குள்ள வருது அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் தீருது குடும்ப வாழ்க்கையில் கணவன் மனைவிக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் மறையுது ஒற்றுமை பலப்படுது பெரியவருடைய ஆலோசனை கேட்டு நடந்துக்கோங்க பிள்ளைகளுடைய நலனில் அதிகமா அக்கறை செலுத்துவீங்க பொன் பொருள் சேருது சேமிப்பால் சொத்து சேருங்க உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா நவ கிரக வழிபாட்டால் உங்க வாழ்க்கையில வளம் உண்டாகுதுங்க நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்குது குறிப்பா நவ கிரகங்களில் வீற்றிருக்கக்கூடிய குரு பகவானை வியாழக்கிழமைகள் தோறும் மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி வழிபாடு செய்ய உங்க வாழ்க்கை சுபிக்ஷமாக மாறுங்க அடுத்தது பூரட்டாதி நட்சத்திரம் குருவுடைய இந்த அமைப்பின் காரணமா பெயர் புகழ் உண்டாகும் உடல் நிலையிலிருந்து வந்த சங்கடங்கள் மறையுது நீங்களே போதும் போதும்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நிறைவான வாழ்க்கைய குருபகவான் கொடுக்கிறார் வேலைக்கான முயற்சிகள் வெற்றி பெறும் புதுசா தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்களுக்கான உதவிகள் தேடி வரும் கூட்டு தொழில இருந்த பிரச்சனைகள் விலகுது லாபம் அதிகமாக கிடைக்குது திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நல்ல வரன் தேடி வருங்க தொழில லாபம் கூடுது இந்த குருவுடைய இந்த சாதகம் சனியோட சஞ்சாரம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னா மனசுல இருந்த இனம் புரியாத குழப்பம் சங்கடம் எல்லாமே மறையுது கூட்டு தொழில உங்களுக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்குது வாழ்க்கை துணைக்கும் உங்களுக்கும் இடையே இருந்த இடைவெளிகள் மறையுது எதிர்பார்த்த வரவு உண்டு எதிர்பாராத வகையிலும் வருமானம் உண்டு வண்டி வாகனத்தை மாத்திட்டு புதுசா வண்டி வாகனங்கள் வாங்குவீங்க அதற்கான யோகம் இருக்கு புதுசா வீடு வாங்குறதுக்கும் சொத்து சேர்க்கைக்கும் வாய்ப்பு இருக்கு குறிப்பா வருமானத்திலிருந்து தடைகளும் விலக்கி வைக்கிறார் சனீஸ்வர பகவான் இவரே உங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ராகு கேதுவுடைய சஞ்சாரம் குருவுடைய இந்த சாதகமான நாட்கள்ல வருமானத்தில் இருந்த தடைகள் விலகுது குடும்பத்தில் இருந்த குழப்பங்கள் மறையுது எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகுது உடல் பாதிப்புகள் விலகுது விரும்பாத இடத்துக்கு இடமாற்றம் இந்த மாதிரியான கசப்பான மாற்றங்கள் எல்லாமே நீ உங்களுக்கு இனிமையா மாறப் போகுது பணம் பறிபோன விஷயம் கூட இனி உங்களுடைய பணம் உங்க கைக்கு வரும் அவமானப்பட்ட இடத்துல நீ தலை நிமிர்ந்து வாழப் போறீங்க வாழ்க்கை துணைக்கிட்டேயும் இணக்கமான சூழ்நிலை இருக்கப்போகுது கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவு கிடைக்குதுங்க இது மட்டும் இல்லாம சூரிய பகவான் சஞ்சாரம் இந்த குருவுடைய சாதகம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னாக்க இவருடைய அமைப்புங்கிறது உங்களுக்கு லாபத்தை அதிகமாக கொடுக்கிறார் துணிச்சலை அதிகரிக்கிறார் முன்னேற்றத்தை ஏற்படுத்துறார் வழக்குகள்ல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும் நோய்கள் தீருதுங்க இந்த கிரகங்களுடைய அமைப்பை சார்ந்து உங்களுக்கு பொதுவா பார்த்தோம்னாக்க குருவுடைய பார்வையினால செவ்வாய் பகவான் உங்களுக்கு சாதகமா நிற்கிறார் பிரச்சனைகளை மறைய செய்கிறார் தடைப்பட்ட செயல்பாடுகளை கடகடன் நடத்தி வைக்கிறார் எதிர்பார்த்த வருமானம் விருது அந்தஸ்து ஆரோக்கியம் கூடுது தொழில் வியாபாரத்துல லாபம் உயருதுங்க அடுத்து தொழில் ரீதியா சொந்தமா தொழில் செய்யறவங்க ஆண்களோ பெண்களோ சின்ன தொழிலோ பெரிய தொழிலோ தொழில் இருந்த தடைகள் விலகி நஷ்டத்தில் இருந்த தொழில்கள் இனி வந்து லாபத்தில் இருக்க போகுதுங்க உற்பத்தி அதிகமாகும் ஊழியர்கள் ஒத்துழைப்பாக இருப்பாங்க உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எல்லாமே நிறைவேறுது அடுத்து பணியாளர்களை பொறுத்த வரைக்கும் தனியார் துறையோ அரசாங்கத்துறையோ இல்லை ஒருத்தர் கீழே கை நீட்டு சம்பளம் வாங்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரிங்க கூலி வேலை செஞ்சாலும் சரி நீங்கள் வேலை பார்க்கக்கூடிய இடங்களில் இருந்த சங்கடங்கள் விலகுது சம்பளங்கள் கூடும் சலுகைகள் கிடைக்கும் வேலை பழு கூடும் சக பணியாளர்களும் அதிகாரிகளும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில்

கட்டாயம் இந்த வருஷத்துல அரசு பணிக்கான வாய்ப்புகள் இருக்கு அடுத்து உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உடம்புல இருந்த சங்கடங்கள் மறைய ஆரம்பிக்குது அல்சர் அஜீர்ணம் கற்பப்பை பிரச்சனை விபத்து இந்த மாதிரியான சங்கடங்களால மருத்துவ சிகிச்சை பெற்றுட்டு இருந்த நீங்க இனி அதிலிருந்து முழுசா விடுதலையாக போறீங்க நல்ல உடல் ஆரோக்கியத்தோட சுறுசுறுப்பா இருப்ப போறீங்க அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் தம்பதிகளுக்கு இடையே இருந்த பிரச்சனைகள் மறைந்து பிள்ளைகளோட நலனில் அக்கறை அதிகமாகுது தொழில் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடிகள் மறைந்து பணவரவு வரவு தாராளமாக இருக்கிறதுனால குடும்பத்துல சேமிப்பும் அதிகமாக கிடைக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு வருமானம் அப்படிங்கிறது பல வருமானமாக மாறப்போகுது வாழ்க்கையில நிம்மதிக்கு ஒரு குறையும் இருக்காது குடும்பத்திலையும் அடுத்தடுத்து திருமணம் சீமந்தம் வீடு கட்டி குடியிருந்தது இந்த மாதிரியான சுப நிகழ்ச்சிகள் நடக்கப்போகுது போகுது உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு பார்த்துக்கிட்டோம்னா கருமாரி அம்மன் மற்றும் ஈஸ்வர பெருமானை தினம் தினம் வழிபாடு செய்ய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் நிலைத்த செல்வம் செல்வாக்கு கிடைக்கும் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த பொது பலன்களும் சரி நட்சத்திர பலன்களும் சரி பரிகாரங்களும் சரி குரு பகவான் இந்த வக்ர நிவர்த்தியினால கும்பராசிக்கு ரொம்பவே அதிர்ஷ்ட காலகட்டமா இருக்குங்கிறத உணர்ந்திருக்கும் இன்னும் பொதுப்படியாக சொல்லணும்னாக்க உங்களுக்கான பரிகாரம் விநாயக பெருமானை வணங்க எல்லா துன்பங்களும் நீங்கும் உடல் ஆரோக்கியம் உண்டாகும் சிறப்பு பரிகாரம்னு கேட்டிங்கன்னா சனிக்கிழமைகள் தோறும் கணபதிக்கு தேங்காய் மாலை சாட்சி வழிபாடு செய்ய நிலைத்த செல்வம் செல்வாக்கு ஏற்படும் இதை தொடர்ந்து அதிர்ஷ்டமான எண்கள்னு பார்த்துட்டோம்னா ஒன்று நான்கு ஆறு ஒன்பது இதுவே உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய ஓரைகள் அப்படின்னு பார்த்துட்டோம்னா சூரிய ஓரை செவ்வாய் ஓரை சுக்கர ஓரை அதிர்ஷ்டமான திசைகள் மேற்கு மற்றும் வடக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் ஞாயிறு செவ்வாய் வெள்ளி இப்ப வரைக்கும் பார்த்த விஷயத்துல இருந்தே கும்பராசி இந்த குரு பகவான் வக்ர நிவர்த்தினால பலவிதமான அற்புதமான பலன்கள் உங்க வாழ்க்கையில நிகழப்போத உணர்ந்திருப்பீங்க எல்லா விதங்களையும் நன்மைகள் நடக்கட்டும் வாழ்த்துக்கள் ஓம் குரு பகவானே போற்றி போற்றி நன்றி